ஒரு ஓவியன் குழந்தை இயேசு படம் வரைகிறதுக்காக ஒரு நல்ல முகத்தை தேடுறான். நிறைய பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு குழந்தைய பார்த்தான். பார்த்துட்டு அதை அப்படியே வரைஞ்சான். அட்டகாசமாக குழந்தை இயேசு அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு யூதாசை வரையணும்னு ஒரு ஆசை வந்தது. அதுக்கு ஒரு முகம் தேடினா ஒரு ஆள் கிடைச்சான். அந்த முகத்தை வரைஞ்சி அப்படியே Judas மாதிரியே இருந்தது. அந்த ஆள் சிரிச்சான். ஏன்டா சிரிக்கிறேன்னா, சார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை இயேசு வரைய முகம் தேடினீங்களே, அந்த முகம்தான் இது. இப்போ யூதாஸுக்கும் என்ன தான் வரைஞ்சிருக்கிறீங்க. அப்போ குழந்தை இயேசா தெரிஞ்சவன் இப்போ நான் யூதாஸா தெரிகிறேன் அப்படின்னா யாரும் யாரும் மாறலாம். ஒரு சுபாவம் முதல்ல இயேசுவா இருந்திருக்கலாம், யூதாஸா மாறிருக்கலாம், Judas இயேசுவா மாறலாம். வால்மீகின்றவன் ஒரு பெரிய கொள்ளைக்காரன், அவன் பின்னாடி மகரிஷியா மாறுறான். கொள்ளை அடிக்கும் போது பார்த்தவன் ஒருத்தன் ரொம்ப வருஷம் கழிச்சு மகரிஷியா பார்க்கும்போது அவனை கொள்ளைக்காரன் தான் நினைப்பான், மகரிஷி தெரியாது இல்லை. ஸோ உங்க பார்வை தான், நீங்க பார்க்குற பார்வை தான் முக்கியம். சிங்கம் கூட கடிச்சு கொதறும் அப்படிங்கிறோம், ஆனால் ஒரு ஞானி பக்கத்தில் உட்காந்துருக்கு. சுபாவம் என்ன சரி சுபாவம் அந்த பார்வையில் அந்த சுபாவம் எடுபடல, மாறுது இல்லை. நீங்களும் இந்த உலகத்தை அன்பா பார்த்தா எல்லாமே மாறுமே. நீங்க ஏன் சுபாவத்தை வச்சு பார்க்குறீங்க? குணம் குறி முதலிய குறித்திடாது என்னையே அணங்கர கலந்த அன்பொழி நட்பு. இது குணம் இதான், இது குறிதான். இப்போ சிங்கம்னா அது குணம் என்ன, அது குறி என்னன்னு பார்த்துட்டு இருந்தா ஒரு நாளும் சிங்கம் உங்களுக்கு அடங்கி உட்காராது. உங்க பார்வையில் அன்பு இருந்தா அது சுபாவமே மாறிடுமே. நம்ம எல்லா பொருளையும் ஒரு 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 ஒப்பீனியனோட தான் பார்க்குறோம். அங்கதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. புதுசாக பாருங்க, அந்த இயேசுவை பார்த்தானே, யூதாசை பார்த்தானே, அவங்ககிட்ட எந்த மாற்றமும் இல்லை. அவன் சுபாவம் என்ன நமக்கு தெரியாது. ஆனால் இவன் பார்வை என்ன இருந்தது? அப்போ இயேசுவா தெரிஞ்சது, இப்போ யூதாசா தெரிஞ்சது. ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த ஆள் இயேசுவா இருந்தானா யூதாசா இருந்தானா, அவன் சுபாவம் என்ன, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் பார்க்குற பார்வை தான் பிரச்சனை.